Hello friends, welcome to Ramesh TNPSC Academy. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கணத்தில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர் மற்றும் தொழில் பெயரை உருவாக்குதல் அப்படிங்கிற தலைப்பு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான், அதே சமயம் ஈஸியான டாபிக் தான். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இலக்கண பகுதியில் வந்து வேர்ச்சொல்லை வந்து கண்டறிதல் வந்து பார்த்தோம். வேர்ச்சொல்லை எப்படி நம்ம ஒரு வார்த்தையிலேருந்து வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்கிறதுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அந்த வேர்ச்சொல்லை நம்ம எப்படி மாற்றலாம், அது ஒரு வினை முற்றாவோ வினையச்சம்மாவோ பெயரச்சம்மாவோ எப்படி மாறுது, அப்போ இதெல்லாம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ ரொம்பவே ஈஸியான டாபிக் தான். கொஞ்சம் இது நீங்கள் இதில் வந்து கவனம் செலுத்துனீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இதை இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கொஞ்சம் ஈஸியாகவே போகும். ஃபஸ்ட்டு வந்து பெயரச்சம் எப்படி இருக்கும், வினையச்சம் எப்படி இருக்கும், அது ரெண்டும் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பெயரச்சம்னாலே முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஆனா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. வினையச்சம்னா ஊனா மற்றும் ஈனாவை ஞாபகம் வச்சுங்க. இது ஏன்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். முதல்ல பெயரச்சம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சொற்தொடல் இருக்குது, ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அதில் சொற்களில் வந்து பார்த்திங்கன்னா செயல் முற்று பெறாது, சரிங்களா? அது வந்து கம்ப்ளீட் ஆகாது. அந்த சொல் செயல் வந்து அவர் ஒரு பர்சன் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை வந்து கம்ப்ளீட் ஆகாது. அதில் இருக்கக்கூடிய பெயர் சொல்லை தழுவி நின்று பொருள் தருவதே பெயரச்சம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், வந்த மாணவன், பாடுகிற பெண், படித்த மாணவி, படித்த பள்ளி, இப்படின்னு எக்ஸாம்பிள் வந்து ஒரு எடுத்துக்காட்டு வந்து நான் 4 கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துலேயும் காமனாக பாருங்கள், வந்த வந்த அப்படிங்கிற மொதல் எக்ஸாம்பிளை பாருங்கள், வந்த மாணவன், வந்த ஆன்னு முடியுது பாருங்கள், அந்த இடத்துல ஆ மறைஞ்சு வந்திருக்கு. படிக்கிற, பாடுகிற பெண், சரிங்களா? பாடுகிற பெண், அப்போ பாடுகிற ஆன்னு வருது பாருங்கள், அந்த கிர மறைஞ்சு வருதுல்ல, அந்த ஓசை மறைஞ்சு வருது. இப்போ படித்த மாணவி, படித்த, அதே மாதிரி படித்த பள்ளி, படித்த, அந்த ஆனாங்கிற சொல் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சு வந்திருக்கும். அந்த வார்த்தையெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆகியிருக்காது, முற்று பெற்றிருக்காது. இப்போ வந்த, அவர் வந்துட்டுருக்காரு அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம், இன்னும் வரலன்னு பொருள் எடுத்துக்கலாம். அப்போ அது கம்ப்ளீட்டே ஆகாது. பாடுகிற அந்த வந்து செயல் வந்து முற்று பெறாது. இப்போ வந்து பாடிய அப்படின்னா பாடி முடிச்சுட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பாடுகிற, படித்த, இது எதுவுமே வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருந்தால் அதுக்கு பேர் தான் வந்து பெயரச்சம். இப்போ அப்படியே வினையச்சத்துக்கு போனீங்கன்னா, இப்போ இதுக்கு வந்து நான் என்ன சொன்னேன், ஊனாவையும் ஈனாவையும் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். இதுக்கு என்னன்னு காரணம்னா, ஒரு வினை கொண்டு முடியும் எச்சம், அதாவது அந்த வேலை வந்து முடியும், அது வந்து கம்ப்ளீட் ஆயிரும், அந்த செய்யக்கூடிய செயல் வந்து முடிஞ்சிடும், அதை வந்து வினையச்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே சமயம் அது வந்து 3 காலத்தையுமே உணர்த்தும். அது வந்து இறந்த காலமாக இருக்கலாம், நிகழ்காலமாக இருக்கலாம், எதிர்காலமாக இருக்கலாம், மூணுலையுமே அது வரும், வந்து வரும். இப்போ வந்து பாருங்கள், வந்து பார், வந்து ஊங்கிற சொல் அங்கே மறைஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து வந்து பாருனா 3 காலத்துலேயுமே இது பொறுத்து. இப்போ வந்து பாருங்கள், படித்து வியந்தான், படித்து ஊங்கிற சொல் அங்கே மறைஞ்சிருக்கு.
வந்தால் மகிழ்ந்தான், இல்லு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊங்கிற சொல் அல்லது ஈங்கிற சொல் மறைஞ்சிருக்கும். இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம், படிச்சுட்டாருன்னு சொல்லலாம், படித்து முடிச்சிட்டாருன்னு இங்கே சொல்லலாம். ஸோ இது வந்து ஊனா மற்றும் ஈனாவை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மறைச்சு சொல்லும். சரிங்களா? இதுதான் பெயரெச்சம் மற்றும் வினையெச்சம். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்படி இதை வச்சு தான் நீங்கள் வந்து சென்டென்ஸ் வந்து இது பண்ணணும். இப்போ வினை முற்று எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வாங்க. வினை முற்று எப்படி இருக்குன்னா, இதுவும் வந்து ஒரு சொற்தொடர் தான். இந்த தொடரில் எப்படி இருக்குன்னா செயல் வந்து முற்று பெற்றிருக்கும். இப்போ பெயரெச்சம் பார்த்தீங்க முற்று பெற்று இருக்காது. ஆனால் வினை முற்றுல வந்து எப்படி இருக்கும்னா செயல் முற்று பெற்ற நிலையில் காலத்தை வந்து காட்டும். அதுதான் வந்து வினை முற்று. வந்தான், பேசினால், பாடுவார், அதாவது அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த செயல் வந்து முடித்தாரையே குறிக்கும் சொல்லே வந்து வினைமுற்று. அது யார் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து வினைமுற்று. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொழில் பெயர். தொழில் பெயர் வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாம். தொழில் பெயர் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு தொழிலை குறிக்கும் பெயர் வந்து தொழில் பெயர். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எப்படி சொல்லுவாங்கன்னா, எந்த செயல் செஞ்சிட்ருக்கோமோ ஒரு வேர்ச்சொல். இப்போ படின்னு இருக்குன்னா அதோட தொழில் பெயர் படித்தல். ஆடுன்னு வந்து ஒரு தொழில் வேர்ச்சொல் இருக்குன்னா அதனோட தொழில் பெயர் ஆடுதல். நடின்னு ஒரு வேர்ச்சொல் இருக்குன்னா அதோட தொழில் பெயர் நடித்தல், இப்படின்னு இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக இருக்கும், ஒன்றும் கிடையாது. ஒன்று வந்து முன்னிலை தொழில் பெயர், இன்னொன்று முன்னிலை திரிந்த தொழில் பெயர். அது வந்து திரிஞ்சிருக்கும். திரிஞ்சிருக்குன்னா வேறு வார்த்தையாக குறில் நெடிலாக திரியும். இதுதான் அதில் கான்செப்ட். ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். இப்போ வந்து பாருங்கள், முன்னிலை தொழில் பெயர்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வானில் இடி இடித்தது, சோறு கொதித்து வந்ததுன்னு நமக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்குது. இதில் எது அதில் வந்து வேர் சொல்லுன்னா இடி மற்றும் கொதி. இடி இங்கே என்ன பண்ணுதுன்னா இடிக்குது, சோறு வந்து கொதிக்குது. ஸோ இந்த ரெண்டு சொற்கள் தான். ஸோ இது ரெண்டு எந்த பொருளை உணர்த்துதுன்னா, இடிங்கிறது இடித்தல், அதை வந்து குறிக்குது. கொதிங்கிறது கொதித்தல். எந்த ஒரு மாறுதலுமே இங்கே நடைபெறலை. இடி ஈனால் ஆரம்பித்து அது அப்படியே அது வந்து மருவி இடித்தல் ஆகுது, கொதி வந்து கொதித்தல் ஆகுது. இந்த இடத்துல வந்து சொற்கள் பகுதி இதுதான். இதில் வந்து ஒரு ஏவல் ஒருமை வினைமுற்றாவே இருக்குது. இந்த வினைச்சொல்ல வந்து எந்த மாற்றமும் ஏற்படாதாமல் இருக்க வாசிக்கு இந்த தொழில் பெயரை வந்து முன்னிலை தொழில் பெயர்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் முன்னிலை திரிந்த தொழில் பெயர் எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தொழில் பெயரை பாருங்கள். தொழில் பெயரில் முன்னிலை பகுதி மட்டும் திரிந்து வருவது முன்னிலை தொழில் பெயர், திரிந்த தொழில் பெயர். அது எப்படின்னா, இப்போ ஒரு திருக்குறளில் ஒரு சின்ன வரி, அறிவறிந்து மக்கட்பேறு அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரு அது வந்து நெடிலில் இருக்குது. ஆனால் அங்கே வந்து அது எந்த தொழிலை குறிக்குதுன்னா பெறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அது வந்து உணர்த்துது. ஆனால் அந்த பெறுதலுக்கான வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா குறிலில் இருக்கும். ஆனால் வரக்கூடிய வார்த்தை வந்து நெடிலில் இருக்குது. ஆனால் அது உணர்த்தக்கூடிய தொழில் பெயர் வந்து குறிலில் இருக்குது. அப்போ இங்கே மாறுதல், திரிதல் நடைபெறுது. ஸோ திரிதல் நடைபெறுற வாசிக்கு இந்த தொழில் பெயரை முன்னிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் இது ரெண்டுக்குமான வித்தியாசம். அதன் பிறகு வந்து வினையாளனின் பெயர். வினையாளன்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த வினைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய நபர், அவர் தான் வந்து அந்த வினையாளன், அந்த செயலை செய்யக்கூடிய நபர். அவரை வந்து வேற வேற கண்டென்ட்டில் மாற்றி கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக நம்ம இப்போ இது பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள், முருகன் பரிசு பெற்றான், இது ஒரு இது. இன்னொன்று வந்து பரிசு பெற்றவனை பாராட்டினார். இங்கே இந்த பெற்றவனை பரிசை யார் பெறா? முருகன் தான். ஸோ அந்த முருகனை இங்கே எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னா பெற்றவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முருகன் பரிசு பெற்றான், அப்போ பரிசை வாங்கின பையன் முருகன். அதை தான் வந்து இங்கே இன்டைரக்டாக சொல்கிறாங்க, பரிசு பெற்றவனை பாராட்டினார்கள். சரிங்களா? இந்த ரெண்டு தொடர்லையும் வந்து பாருங்கள், பெற்றான் யார் பெற்றாங்கன்னா, பெற்றான்ங்கிறது வந்து ஒரு வினைச்சொல் அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் முதல் தொடரில் பாருங்க, பெற்றான் என்பது முருகன், பெற்றான் என்பது முருகன் எனும் எழுவாய். மொதல் இடத்துல இருக்கிறது பெற்றான்ங்கிறது எழுவாயா இருக்கு, எழுவாய் பயனிலையாக வந்து வந்திருக்கு. ஆனால் ரெண்டாவதுல வந்து பார்த்தீங்கன்னா பெற்றானை என்பது முருகனை குறிக்கும் பெயராகவே வந்திருக்கு. இதுதான் வந்து விஷயம். சரிங்களா? இவ்வாறு வினையும் வினை முற்றும் வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறித்தால் அது வினையாளனின் பெயர். அந்த செயலை செஞ்ச நபர் யாரோ அவரை குறிச்சிச்சுன்னா அது வந்து வினையாளனின் பெயர். சரிங்களா? இப்படி தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, தொழில் பெயருக்கும் வினையாளனின் பெயருக்கும் என்ன மாறுதல்னா, தொழிலுக்கு வந்து பெயராய் வந்து வரும், அது வந்து தொழில் பெயர். தொழில் செய்பவருக்கு பெயராக வர்றது வினையாளனின் பெயர். சரிங்களா? படர்கை இடத்தில் மட்டுமே வரும். ஆனால் மூவிடத்திலும் வந்து வினை பெயர் வந்து வரும். பெரும்பாலும் காலம் காட்டாது தொழில் பெயர். ஆனால் வினையாளனின் பெயர் மூன்று காலத்தையும் வந்து உணர்த்தும். சரிங்களா? இப்போ அடுத்து இந்த ஒரு டேப்லர் பாக்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து வேர் சொல்லை வச்சு எப்படி வந்து மற்ற இதெல்லாம் வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயரை வந்து உருவாக்குதல் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த இலக்கண டாபிக் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து 2025ஓட சிலபஸ் படி நீங்கள் வந்து எல்லாம் இலக்கண கொஷின்ஸ்லாம் வந்து கேட்குறீங்க. ஸோ நான் அகெயின் ஸ்டாண்டர்ட் வைஸாக கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக வந்து இலக்கணத்துலேருந்து வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் ஒரு பிளேலிஸ்ட் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது சீக்கிரம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட மாடல் தான். இப்போ இருக்கிற சிலபஸ்க்கு வந்து நான் இன்னும் ரெடி பண்ணலை. ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சிலபஸ்க்கு நல்லாவே கவர் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த வந்து நான் ஓனாக எழுதுனது தான். 21 தலைப்புக்குமே வந்து எழுதியிருக்கேன். இலக்கணத்துக்கு மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லா இலக்கண தலைப்புக்கும் 21 தலைப்புக்கும் வந்து ஓனாக நீங்கள் ஒரு பிகினராக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இலக்கணம் புரிகிற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு தமிழ் போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் இதை நீங்கள் பை பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதன்படி நீங்கள் வந்து இதை பை பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நம்ம வீடியோஸை பற்றி சொல்லுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.